That date is today. 4 18.
Sinhala மக்கள் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
November 27
இந்த முறை ஃபோட்டோஸ்கள் வச்சுருக்காங்க கன பேரோட. இது ஒரு நல்ல இதுதான். கிட்டத்தட்ட 23 வயதில் இறந்துருக்காங்க இவங்க. 6 அடி மண் கூட தமக்கென கேட்காமல் காற்றோடு காற்றாகவும் கடலோடு கடலாகவும் கலந்து விட்ட தெய்வ பிறவிகள். சும்மா கிட்டத்தட்ட 2452 பேர் அதில் விதைக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 1832 பேர் விதைக்கப்பட்டிருக்காங்க. இதில்
தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த அந்த வீரமறவர்களை
26,152 மாவீரர்களோட பெயர்கள் பதிக்கப்பட்டிருக்கு நினைவுக்கல்லில். தான் முதலாவது மண்ணுக்காக முதல் வித்து, முதல் மாவீரர், இறந்த மாவீரர் இவர்தான்.
எங்களுடைய மக்கள் என்றைக்கும் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து கொண்டு எங்களுடைய மாவீர செல்வங்களை நினைவு கூர்ந்த வரலாறுகள் கடந்த காலங்களிலே இருக்கின்றது. ஆகவே எந்த ஒரு தடைகளும் யாரையுமே அடக்கிவிட முடியாது.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் நிற்கிறோம். நல்லூரில் இந்த வாரமே மாவீரர் வாரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு வருடமும் நடக்கிற மாதிரியே இந்த வருடமும் ரொம்பவே பிரம்மாண்டமாக அவங்களோட நினைவு கற்கள் பதிக்கப்பட்டு ஸோ எக்கச்சக்க பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் பார்க்க வந்திருக்கோம். எப்படி இருக்குன்றதை தான் உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், என்னென்ன செஞ்சுருக்காங்க, எப்படி இருக்குன்றதை தான் ஒன்னோட பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
That date is today. 4 18. All the names are here.
Sinhala மக்கள் எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு.
November 27 Mavira Heroes Day.
November 27. Yeah. Father.
முன்னுக்கே விளக்கு இது கொடுத்துருக்காங்க. வீரவேங்கை தீசன். இந்த இதில் வந்து நினைவேந்தலுக்கு தேவையான கற்பூரம், ஊதுபத்தி, எண்ணெய் அதுகள் நீங்கள் விருப்பமெண்டா கொண்டு வந்து வைக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் கன பேர் வச்சுருக்காங்க. நெருப்பட்டியிலேருந்து திரி மற்ற ஊதுபத்தி அதில் எல்லாமே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. மக்களால் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கு. இங்கே விளக்குகள் கொளுத்துறதுக்கு அவங்களோட நினைவேந்தலுக்குரிய பொருட்களுக்காக நினைவேந்தலுக்காக தேவைப்படுற பொருட்களை எல்லாமே கொண்டு வந்து பல பேர் வச்சுருக்காங்க. கணக்காக இருக்குது. கல்லறை வடிவில் ஒரு இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த வீரர்களோட மாவீரர்களோட பேர்கள் இதை மிஸ் பண்ணியிருந்தா இதில் போடாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்களோட பேர் விவரங்கள் உங்களுக்கு தெரியுமெண்டா இதில் எழுதுங்க என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆழக்கடல் எங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று.
இதில் விடுபட்ட வீரர்களோட பேர்கள் இதில் எழுதட்டுமா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆழக்கடல் எங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று.
இதில் எல்லாமே குடும்பங்கள், மாவீரர்களோட பேர், குடும்பம், வருடம் எல்லாமே போட்டிருக்காங்க.
தமிழ் இந்த கடல் எங்கும் எங்கள் கரிகாலன் தமிழ் இந்த கடல் எங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான்.
எல்லாம் போட்டு விவரத்தோட போட்டிருக்காங்க. என்ன அவங்க என்னவா இருந்தாங்க, எப்படி இறந்தாங்க என்ற மாதிரி எல்லா விதமான இதுகளை டீட்டெயிலோட ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க.
காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. ஆழக்கடல் எங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று.
எக்கச்சக்க நினைவு கல் வச்சிருக்காங்க. இதில் எல்லாமே கணக்கா பேரோட எல்லாரோடைய எல்லா மாவீரர்களோட பேர்கள் பதிக்கப்பட்டிருக்கு.
பெரும் சோழன் ஏறி கடல் வென்றதுண்டு.
அது மட்டும் இல்லாமல் இங்கே சில ஃபோட்டோஸும் வச்சுருக்காங்க.
அவன் விட்ட இடமெங்கும் வென்று வருகின்றான் வேங்கை கடல் வீரன்.
கன பேரோட ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க. கன பேர்ட்ட வீர வணக்கம் அன்புராசன்
எட்டு திசையாவும் கெட்டு பெரும் சோழன் ஏறி கடல் வென்றதுண்டு.
1979 1979 பிறந்திருக்கார்.
அவன் விட்ட இடமெங்கும் வென்று வருகின்றான் வேங்கை கடலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு.
95 விண்ணில் இறந்திருக்கார். ஸோ 1979 27 வயது, கிட்டத்தட்ட 27 வயதில் வீர மரணம் அடைஞ்சிருக்கார். கனபேற்ற பேர் வச்சுருக்காங்க.
காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. ஆழக்கடல் எங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று.
இவங்க இலக்கியா என்றவங்க 1977 2000 ஆண்டு வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 23 வயதில் இறந்திருக்காங்க இவங்க.
எல்லாருமே இப்படி இவங்க பிறந்த ஆண்டுலேருந்து எல்லாமே வச்சு ஃப்ரேம் பண்ணி ஃபோட்டோவாக போட்டிருக்காங்க. கனவேரோட பேர் போட்டிருக்காங்க. முகிலன், பாக்கியநாதன், நர்மிளா தேவி, இந்த கனவேரோட பேர், கனகவேரோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்திருக்கு. இந்த முறை இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. போன முறை முழுமே நினைவு கல் தூபியாக இருந்துச்சு, நினைவு கல்லில் பதிக்கப்பட்டு மட்டும் இருந்துச்சு. இந்த முறை ஃபோட்டோஸ்கள் வச்சுருக்காங்க கனவேரோட. இது ஒரு நல்ல இதுதான். இவங்கெல்லாம் 1979 பிறந்திருக்காங்க, 96 இறந்திருக்காங்க. சங்கீதா என்றவங்க. இப்படி எக்கச்சக்க பேர் வீரமரணம் அடைஞ்சவங்களோட ஃபோட்டோஸும் இங்கே இருக்குது.
கடலில் என்றாலும் தரையில் என்றாலும் காவல் இருக்கின்ற தம்பி, எதிர்படைகள் வரும்போது பாயும்.
ஆறடி மண் கூட தமக்கென கேட்காமல் காற்றோடு காற்றாகவும் கடலோடு கடலாகவும் கலந்து விட்ட தெய்வ பிறவிகள் என்று போட்டு இதில் இருக்க இவ்வளோ பேரோட பேர், அவங்களோட அப்பா அம்மா பேர், மற்றது இடம், பிறந்த ஆண்டு அப்படி போட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. துயிலும் இல்லத்தோட அந்த செட்டப்பில் இதை ஒன்று செஞ்சுருக்காங்க. நார்மலாகவே துயிலும் இல்லம் மாதிரி ஒரு ரெஜிபோமில் செஞ்சுருக்காங்க. இதில் வந்து துயிலும் இல்லங்கள் எங்கெங்கே துயிலும் இல்லங்கள் இருக்குது என்ன மாதிரி போட்டிருக்காங்க. கொடிகாம மாவீரர் துயிலும் இல்லம், தரவை மாவீரர் துயிலும் இல்லம், எள்ளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், கண்டலடி மாவீரர் துயிலும் இல்லம் அண்டு அமைவிடம் அந்த டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. எங்கே என்ன மாதிரி அண்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. முதல் வித்து பரமசிவம் என்ற மாதிரி, முதல் வித்து செல்வம் என்ற மாதிரி. அங்கே எத்தனை பேர் மொத்த கல்லறைகள் எண்ணிக்கை 309, 2005 வரையிலான மொத்த நினைவு கற்கள் எவ்வளவு வச்சுருக்காங்க அந்த மாதிரி கிட்டத்தட்ட 795 எள்ளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இருக்குது. தரவை மாவீரர் துயிலும் இல்லம், இதில் வந்து தரவை மட்டக்களப்பில் இருக்கிறது விகடன் என்றவர் தான் முதல் வித்து.
1488, மொத்தமாக கிட்டத்தட்ட 2452 பேர் அதில் விதைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி தாண்டியடி மாவீரர் துயிலும் இல்லம், மாவடி முன்மாரி மாவீரர் துயிலும் இல்லம், ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலும், சாட்டி மாவீரர் துயிலும் இல்லம், தேராவில் மாவீரர் துயிலும் இல்லம் என்று இது வந்து கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லம். இதில் கிட்டத்தட்ட அமைவிடம் ராசா கோப்பாய் வீதி, யாழ்ப்பாணம் சோலை என்றவர் கிட்டத்தட்ட 1832 பேர் விதைக்கப்பட்டிருக்காங்க. இதில்
கொள்ளை இன்பம் உலவு கவிதை
முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லம்.
மாவலனுள்ளத்தில்
கன பேர் குழந்தைகளோட எல்லாமே வந்து அவங்க பிள்ளைகளுக்கு அந்த விவரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வெள்ளை
அது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்த தலைமுறைக்கும் இதை கொண்டு சேர்க்கணும்னு கன பேர் விரும்புகிறாங்க. ஸோ அந்த விதத்தில் ரொம்பவே அருமையாக இருக்குது. அடுத்த தலைமுறை ஆக்களும் இப்படி ஒன்று நடந்தது என்று தெரியணுன்றதுக்காக கன பேர் வந்திருக்காங்க. இதில் கல்லறை நினைவு கல்லில் இரு உள்ள விடயங்கள் என்ன மாதிரி போட்டிருக்காங்க, என்னென்ன இருக்கும், எப்படி இருக்குன்னு நம்பரு அண்ட் என்னென்ன பார்க்கலாம் என்ன மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. கணக்கா டீட்டெயில்ஸ் அந்த அதை பற்றி விளக்கமாக கொடுத்துருக்காங்க. கன பேர் தெரியாதவங்களுக்கு, இப்போ புதுசாக வந்து பார்க்குறவங்க, இதை பற்றி எதுவுமே தெரியாத கன பேருக்கு இது உதவியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். மாவீரர் பாடல் என்னமோ ஒன்று கொடுத்துருக்காங்க.
வாசகத்துள் பொருளாவா
1991ஆம் ஆண்டு கோப்பாய் துயிலும் இல்லத்தில் ஒலித்தது. இது வந்து 1991ஆம் ஆண்டு கோப்பாய் துயிலும் இல்லத்தில் ஒலிக்கப்பட்டிருக்கு இந்த பாட்டாம் என்று சொல்லியிருக்காங்க.
மாதத்தீங்குரல் பாட்டில் இருப்பாள், மாதத்தீங்குரல் பாட்டில் இருப்பாள்.
இவர் தான் இதில் இருக்க செல்வச்சந்திரன் சத்தியநாதன் என்றவர் தான் சங்கர் செல்வச்சந்திரன் சத்தியநாதன் என்றவர் தான் தாய்மண் என்ற விடியலுக்காக முதல் வித்து அதாவது இறந்தவர்.
பேசும் மழலையில் உள்ளாள், மக்கள் பேசும் கிளியின் நாவை இருப்பிடம் கொண்டாள், கிளியின் நாவை இருப்பிடம் கொண்டாள்.
1982ஆம் ஆண்டு இறந்திருக்கார். 11/27 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
கோதகன்ற தொழிலுடை
ஆண்டு முதற்கொண்டு 1982 இருந்து கிட்டத்தட்ட 2008 வரைக்குமே மாவீரர்கள் இறந்த மாவீரர்களோட எண்ணிக்கையை பற்றி விளக்கமாக போட்டிருக்காங்க. ஆண் பெண் என்று பிரித்து எத்தனை பேர் இறந்திருக்காங்க, மொத்தமாக எத்தனை பேர் இறந்தாங்க அந்த மாதிரி ஃபுல் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி கணக்காக இருக்குது, கன பேர் சொல்லியிருக்காங்க, கணக்காக விடயங்கள் இங்கே விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இங்கே எத்தனை பேர் எத்தனை நினைவு தூவிகள் நினைவு கல் இருக்குன்ன மாதிரியும் அதில் எத்தனையாவது வருடத்தான் இந்த வருஷத்தில் இருந்திருந்தால் 1986இல் நினைவு 2 நினைவு கல் இருக்குது. 2 நினைவு கல்லில் அவங்களோட பேர்கள் பதிக்கப்பட்டிருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அங்கே அவங்களோட பேர்களை பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. 1982 கிட்டத்தட்ட 2009 வரைக்குமே அனைத்து தங்களுக்கு அவங்களுக்கு கிடைச்ச அளவிலான 26,152 வீரர்களோட பேர்கள் இதுக்குள்ள மொத்தமாகவே இருக்காங்க. கிட்டத்தட்ட 26,152 மாவீரர்களோட பெயர்கள் பதிக்கப்பட்டிருக்கு நினைவுக்கல்லில். கூடுதலான ஆட்கள் தங்களோட குழந்தைகளோட தான் இங்கே வந்து பார்க்க வராங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கன பேர் வராங்க. ஸோ அதை பார்க்க கிடைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கால பார்த்தோம்னா இங்காலையும் சில பேர்களோட பேர் போட்டிருக்கு, சில மாவீரர்களோட பெயர்களோட போட்டிருக்காங்க. இவங்களை பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கன பேர் கேட்டிருப்பீங்க, இப்போ அந்த கதைகளை கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த வகையில் தெரிஞ்சிருக்கும். அங்கையற்கண்ணி முதலாவது பெண் தற்கொலை வித்து, கிட்டத்தட்ட 16/8/1994 இறந்திருக்காங்க. வலிபுரம் வசந்தன் மில்லர், இவர் தான் மில்லர். இவரையும் கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கன பேர் மாவீரர் என்று அடிக்கும்போது மாவீரர் தேடினீங்கன்னா பார்க்கறதுக்கு கிடைக்கும். மில்லர் என்றவர் தாய்மண்ணுக்காக முதல் தற்கொலை வித்து. அதே மாதிரி செல்வச்சந்திரன் சத்தியநாதன் சங்கர், இவர் தான் முதலாவது மண்ணுக்காக முதல் வித்து. முதல் மாவீரர், இறந்த மாவீரர் இவர் தான். மாலதி என்றவங்க 1987ஆம் ஆண்டு இறந்திருக்காங்க. ஆக முதல் பெண் வித்து, முதலாவது இறந்த பெண் என்ற வகையில் இவங்களோட பேர் இருக்கு. இவரை எல்லாருக்குமே தெரியும், திலீபன் அண்ணா. திலீபன் அண்ணா வந்து 1987ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 26ஆம் தேதி இறந்திருக்காங்க. அஹிம்சையின் முதல் வித்து அந்த மாதிரி இதில் இவங்களோட பேர் எல்லாமே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட மண்ணுக்காக முதலாவதாக இறந்த 5 பேரோட பேர், 5 பேரோட புகைப்படங்கள் இதில் காட்டப்பட்டிருக்கு. கன பேருக்கு தெரியாது, இதெல்லாமே கன பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. சில பேர்களை தெரிய வந்திருக்கும். திலீபன் அண்ணாவை தெரிஞ்சிருக்கும். அங்கேற்க அண்ணியை இப்போ ரீசெண்டாக கன பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அப்படி கன பேருக்கு தெரியாத மாவீரர்களோட பேர்களை இதில் எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த நினைவாலயத்தில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
மாவீரர் நாள் நடந்துருக்கு, கொண்டாடிக்கிறீங்க. ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த முறை எப்படி நடக்குது?
கடந்த வருடங்களைப் போல் இந்த வருடமும் மிக எழுச்சிபூர்வமாக இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. எங்களுடைய தாய்மண்ணினுடைய விடுதலைக்காகவும் எங்களுடைய தமிழுக்காகவும் தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த அந்த வீர மறவர்களை நினைவு கூறுகின்ற இந்த புண்ணிய மாதத்திலே இன்றைக்கு அந்த நிகழ்வினுடைய 4வது நாளிலே நாங்கள் இருக்கின்றோம். உண்மையில் எங்களுடைய மக்கள் என்றைக்கும் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து கொண்டு எங்களுடைய மாவீர செல்வங்களை நினைவு கூர்ந்த வரலாறுகள் கடந்த காலங்களிலே இருக்கின்றது. ஆகவே எந்த ஒரு தடைகளும் யாரையுமே அடக்கிவிட முடியாது. அந்த வகையிலே ஒரு தியாகம் மிகுந்த ஒரு உணர்வைத்தான் எங்களுடைய மாவீர செல்வங்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள்.
நாங்கள் இந்த மாவீரர் நினைவாலயத்தை இன்றைக்கு 4வது வருடமாக இதை ஒழுங்குபடுத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் எங்களுடைய தாய்மண்ணுக்காக தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய, தங்களுடைய வாழ்வியலை அர்ப்பணித்த அந்த மாவீரர்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் தங்களுடைய மாவீரர் செல்வங்கள் சாகவில்லை, சரித்திரமாகிவிட்டார்கள் என்ற தேசிய தலைவர் அவர்களுடைய வரலாற்று வாக்கியத்திற்கிணங்க அவர்கள் இங்கு அவர்களுடைய பெயர்களை பதித்து வைத்திருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். அதே நேரத்திலே அந்த மாவீரர்களுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் இங்கு வந்து தங்களுடைய பிள்ளைகள் சரித்திரமாகிவிட்டார்கள் என்று அவர்களுக்கு ஒரு அஞ்சலியை செய்ததற்கான ஒரு நினைவாலயமாக இது இருக்கின்றது. இரண்டாவது விடயம், மிக முக்கியமான விடயம், எங்களுடைய சந்ததியோடு இந்த வரலாறுகள் அழிந்து போகக்கூடாது, அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் இது கடத்தப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இரண்டாவதாகவும் இந்த நினைவாலயமானது தனது கருதுகோளை கொண்டிருக்கின்றது. உண்மையில் இங்கு மாவீர செல்வங்களுடைய பெயர் விவரங்களுக்கு அப்பால் பல விடயங்கள் இங்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய துயிலும் இல்லங்கள் எவ்வாறு இருந்தன, அந்த துயிலும் இல்லங்களுக்குள் என்னென்ன இருக்கின்றது, ஒவ்வொரு ஆண்டுகளிலும் எத்தனை பேர் இந்த மண்ணுக்காக தங்களை ஆகுதியாக்கினார்கள் என்ற பல விடயங்கள், அதாவது ஒரு மாவீரன் தன்னை ஆகுதியாக்கின பிற்பாடு இந்த அவனுக்கான சடங்குகள் ஒரு தமிழர் மரபின்படி எவ்வாறு நடைபெறுகின்றது போன்ற பல விடயங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இந்த நினைவாலயத்திலே பலரது பெயர்கள் தவறப்படப்பட்டிருக்கலாம். 2008ஆம் ஆண்டு, 2009ஆம் ஆண்டு சரியான அந்த ஒழுங்குமுறைகள் இல்லாத ஒரு இடர்காலத்திலே அதை தவறவிடப்பட்டிருக்கலாம். அந்த வகையிலே நாங்கள் ஒரு விடயத்தை தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். தங்களுடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் தவறவிடப்பட்டால் அதனை இங்கு தெரிவிக்கலாம். அதனை இயலுமான வரைக்கும் உறுதிப்படுத்தி கொண்டு அவற்றினை நாங்கள் அடுத்தடுத்த ஆண்டுகளிலே காட்சிப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றோம். அதே மாதிரி இன்னொரு விடயத்தையும் இந்த முறை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். ஒரு இலத்திரனியல் முறை மூலமாக இங்கே மாவீரர் செல்வங்களுடைய பெயர்களை கண்டுபிடிப்பது பெற்றோர்களுக்கு கடினமான விடயமாக இருந்தால் நாங்கள் இலத்திரனியல் முறையிலே அதனை செய்வதற்கான நடவடிக்கைகளை இந்த ஆண்டிலிருந்து ஆரம்பித்திருக்கின்றோம். இங்கு பெயர்களை கொடுக்கின்ற பொழுது அது எந்த கல்லறையில், எத்தனையாவது வரிசையில், எத்தனையாவது இடத்தில் இருக்கின்றது என்கின்ற விடயத்தை சொல்லுகின்றோம். அதே நேரத்திலே சில கல்லறைகள், சில நினைவுக்கல்களிலே பெயர்கள் சில ஒரு நானா தானா இந்த சில தவறுகள் இருக்கின்ற பொழுது அவற்றினையும் நாங்கள் உடனடியாக மாற்றி செய்வதற்கான நடவடிக்கை கொண்டோம். ஏனென்றால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மாவீர செல்வங்களுடைய பெற்றோர்களை ஆற்றுகைப்படுத்துகின்ற ஒரு விடயமாகவே நாங்கள் இதனை கருதி செயற்படுத்தி வருகின்றோம்.
உண்மைதான். நீங்கள் தொடர்ந்து நடத்திக்கொண்டே இருங்க. நான் இப்போ பார்க்க கிடைச்சது கன பேர் சின்னாக்களை கூட்டியன்னு வந்து எங்களோட அடுத்த சந்ததிகளுக்கு தெரிவிக்கிறது. இது இப்படி ஒன்று நடந்தால் தான் அடுத்த சந்ததிகளுக்கு தெரியப்படுத்தப்படும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு விடயம். தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருங்க.
இந்த முறை இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். கடந்த ஆண்டுகளை விட இந்த முறை எங்களுடைய மண்ணுக்காக மரணித்த மாவீரர்களுக்கு மேலதிகமாக தமிழீழ விடுதலை புலிகளால் அறிவிக்கப்பட்ட தனிக்குழுக்களிலிருந்து வீரச்சாவடைந்த 10 பேருடைய வீரமும், ஈரோஸ் அமைப்பிலிருந்து தாய் மண்ணுக்காக வித்தியாகம் செய்தவர்கள் என்று தமிழீழ விடுதலை புலிகளால் அறிவிக்கப்பட்ட 263 பேருடைய வீரமும், அதற்கு மேலதிகமாக நாட்டுப்பற்றாளர்கள், மாமனிதர்கள், எல்லைப்படை வீரர்கள், போருதவி படை வீரர்கள் அனைவருடைய பெயர்களையும் இந்த மண்ணுக்காக தங்களை வாழ்வியலை அர்ப்பணித்து இந்த மண்ணுக்கு வித்தாகி போன அத்தனை பேருடைய விவரங்களையும் நாங்கள் இங்கு காட்சிப்படுத்தி இருக்கின்றோம்.
நன்றிண்ணா, தொடர்ந்து செய்யுங்க.
நன்றி, நன்றி.
சிங்கள மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாவீரர்களோட நினைவுக்கல் நினைவாலயம் ஒன்று நல்லூரில் கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கன பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சால் உங்களால் டைம் இருந்தால் நீங்களும் வந்து பாருங்கள். அடுத்த தலைமுறைக்கு எங்களோட வரலாற்றை, எங்களோட மாவீரர்களோட நினைவுகளை அடுத்த சந்ததிகளுக்கு கடத்துறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கன பேர் வந்திருந்தாங்க. சில சிங்கள மக்களையும் பார்க்க கிடைச்சிச்சு. வித்தியாசமாக இருந்துச்சு. அவங்களுக்கு விளக்கம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு, என்ன சொல்கிறேன்னு தெரியலை. பட் அவங்களும் வந்து பார்த்து கும்பிட்டுட்டு மாவீரருக்கான மரியாதைகளை கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ உண்மையாக நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. அந்த சம்பவங்களெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ தான் நான் முடிக்கிறேன். இது மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, கணவரை பற்றி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஒருக்கா வந்து இந்த நினைவுக்கல் நினைவாலயத்தை ஒருக்கா சுற்றி பாருங்கள். எத்தனையோ பேர், 26,000க்கும் மேற்பட்ட ஆயிரக்கணக்கான பேர் இந்த தமிழ் ஈழத்துக்காக உயிர் நீத்திருக்காங்க. ஸோ அவங்கள பற்றின ஒரு பெரிய ஒரு நினைவாலயம் உண்டு யாழ்ப்பாணம் நல்லூரில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முடியுமானவரை வந்து பாருங்கள். Okay, bye.